அன்பின் வணக்கம். நாள் இருநூற்றி பதினொன்று, கவிதை இருநூற்றி பதினொன்று. கவிஞர் மதிக்குமார் தாயுமானவன். கவிதை வாழ்வெனும் வரம். அணத்திக் கொண்டிருந்த நினைவுகளையும் பொறுப்புகளையும் வேரோடு பிடுங்கி கீழே எறிந்தேன். ஒன்றுக்கு வாழவும் இன்னொன்றிற்கு சாகவும் பிடிக்கவில்லை. வாக்குவாதம் முற்றி நினைவுகள் ஓங்கி குத்தியதில் பொறுப்புகளின் மூக்கிலிருந்து இரத்தம் கொட்டியது. பதிலுக்கு பொறுப்புகள் உதைத்ததில் நினைவுகளின் இதயம் உள்வாங்கி புடைத்தது. இரண்டையும் ஓர் அறைக்குள் அடைத்து யாரும் கேட்காதவாறு காவலுக்கு நின்றேன். வாழச் சொன்னது இப்போது சாகச் சொல்கிறது. சாகச் சொன்னது வாழ் வாழ் என்றது. சற்று நேரத்தில் கூச்சல் நின்றிருந்த அந்த அறைக்கு எப்படியோ வந்திருந்தது ராஜகலை. தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.